அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் குபுசி வல் ஹபாயிஸ். இது கழிவறைக்குள்ள போகும்போது. வெளியே வரும்போது என்னது? குஃப்ரானக. சரியா? என்ன அர்த்தம்? அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் குபுசி வல் ஹபாயிஸ் என்ன அர்த்தம்? ஆண் பெண் சைத்தான்களிடமிருந்து உன்னிடம் அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடுறோம். கழிவறைன்றது சைத்தான்களுக்குள்ள இடம். நமக்கு பள்ளிவாசல் வீடு இருக்கிற மாதிரி, புரியுது? அப்ப கழிவறைக்குள்ள போகும்போது அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் குபுசி வல் ஹபாயிஸ். வெளியே வரும்போது என்னது? குஃப்ரானக்க. என்ன அர்த்தம்? இறைவா, உன்னிடம் பாவ மன்னிப்பு கேட்- கேட்கின்றேன். ஏன்னா கழிவறையில கெட்ட சிந்தனைகள் அந்த மாதிரி இருக்கும், பல விஷயங்கள். குஃப்ரானக்க என்ன அர்த்தம்? உன்னிடம் பாவ மன்னிப்பு கேட்கின்றேன். சரியா? கடைசி ஒருத்தர் அல்லாஹும்ம இன்னி அவுது பிக மினல் குபுசி வல் ஹபாயிஸ். வெளியே வரும்போது குஃப்ரானக்க. ஆ, சரியா?